ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட மௌலியை தான் காட்டுறாங்க. அவளை வந்து குணால் வந்து கண்ணா பின்னான்னு திட்டி பேசிக்கிட்டு இருக்கான். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறான். நீலாம் வந்து ஒரு பொண்ணா இவ்வளவு கேவலமானவளா இருக்க, உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. இவ்வளவு நாள் நான் உன் கூட வாழ்ந்தேன்னு நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ கோவமா வருது. நீ வந்து என்னை அடையணுங்கிறதுக்காக வயிற்றுல வந்து குழந்தை இருக்கு, நீ பிரெக்னெண்டா இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திருக்க, அதுவும் நம்ப வச்சு கழுத்தறுத்திருக்க. உன்னை மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் நான் வந்து இனிமேல் என்னோட லைஃப்ல பார்க்கவே கூடாது, போதும், இந்த உறவை வந்து நம்ம இந்த நிமிஷமே முடிச்சுக்கலாம், இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல எனக்கு வந்து சைன் பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுடுறான். உடனே இவளுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அப்படியே பார்த்துட்டே இருக்கா, எதுவுமே பேசாம. கோவத்துல அந்த பேப்பரை அங்கேயே விட்டு எறிஞ்சிட்டு அவன் அந்த இடத்த விட்டே போயிடுறான். இங்க வந்து நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ வந்து குணாலுக்காக விரதம் இருக்கா இல்லையா, கரெக்டா நிலாவை பாத்திக்கிட்டே அந்த போட்டோவை பார்க்கலான்னு வரும்போது அந்த இடத்துக்கு குணாலே வந்துடுறான். அவனை பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. ஆனா ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குணால் எனக்கு தெரியும் நீங்க வந்துடுவீங்கன்னு, வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஹக் பண்ணிக்கிறா. அப்புறம் தான் வந்து அவளுக்கே ரியலைஸ் ஆகுது, ஐயோ நம்ம எதுக்கு இப்படிலாம் ரியாக்ட் பண்றோம், குணால் இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க, இங்க இருந்து போங்க, இதெல்லாம் சரியில்லை, நீங்க மௌலி கூட தானே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறா. நான் எதுக்கு இருக்கணும், நான் இனிமே அவ கூட எல்லாம் இருக்க முடியாது, நான் உன் கூட தான் இருப்பேன், நான் அவ கூட இருக்கிற உறவை வந்து அங்கேயே முறிச்சு எரிஞ்சிட்டு தான் இங்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். எதுக்கு இப்படி பண்ணீங்க, உங்களோட குழந்தை இருக்குல்ல, அதுக்காக வந்து நீங்க வாழ்ந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது எல்லாமே போய் பித்தலாட்டம் தான், அவ வந்து பிரெக்னென்டாவே இல்லை, என்னை வந்து நல்லா ஏமாத்திருக்கா பிரெக்னெண்டா இருக்கேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் இவகிட்ட சொன்ன உடனே இவளுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. என்ன சொல்றீங்க, மௌலி வந்து இப்படிலாம் பண்ணுவாளா, என்னால நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்ல, ஆமா அவ பார்க்கத்தான் அப்பாவி மாதிரி இருப்பா, ஆனா சரியான கிரிமினல், இவ்வளவு கேவலமான பிளான் போட்டு என்னை ஏமாத்திருக்கா பாரு, நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு தான் இப்பெல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் வந்து வாய்க்கு வந்தபடி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கான். இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவ வந்து ஆஹ் அவளோட ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே வந்து அப்படியே கழட்டி தூக்கி வீசிட்டு இருக்கா. அப்ப வந்து மாமியாக்காரங்க கேக்குறாங்க, ஏமா அப்படி பண்ற, நீ வந்து ஒரு சுமங்கலி, அதுவும் இந்த விரதத்தை முடிக்காமலே நீ இப்படிலாம் பண்றியே, இப்படிலாம் பண்ணாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எதுக்குமா நான் பண்ணணும், யாருக்காக நான் விரதம் எடுந்தனோ அவனே என்னை விட்டுட்டு நிரந்தரமா போயிட்டான். நான் அவனை எந்த அளவுக்கு காதலிச்சம்மா, அவனுக்காக வந்து நான் எந்த அளவுக்கு என்னையே மாத்திக்கிட்டேன் தெரியுமா, அவன் வந்து என்னை ஃபர்ஸ்ட் ஏமாத்துனா அதை கூட நான் மன்னிச்சு ஏத்திக்கிட்டு அவன் கூட புது வாழ்க்கை தொடங்கலாம்லாம் முடிவு பண்ணேன், எல்லாம் என்னோட குழந்தைக்காகவும் அவனுக்காகவும் தான். ஆனா ஒரு நிமிஷத்துல என்னை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் என்னை ஏமாத்திட்டு அந்த நந்தினி கூடயே போயிட்டான், போதும், இதுக்கப்புறம் என்னால ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க முடியாது, நான் போறேங்கிற மாதிரி சொல்லும் போது உடனே அவங்க சொல்றாங்க, நீ எதுக்குமா போகணும், நீ வந்து இப்படிலாம் பேசாத, அந்த குணால் வந்து என்னோட பையனும் இல்லை, நீ வந்து என்னோட மருமகளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே எல்லாரும் ஷாக் ஆகி பார்க்கும்போது, ஆமா நீ வந்து என்னோட மருமக இல்லை, நீ இனிமே என்னோட மக தான், உனக்கே தெரியும் நான் உன்னை எப்பவுமே என்னோட மகளா தான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இந்த குணாலை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வருது, அவனை மாதிரி ஒருத்தவனை என்னோட வயிற்றுல பெத்தன்னு நினைக்கும் போது எனக்கே வந்து அசிங்கமா இருக்கு, அவனை நம்ம தூக்கி வீசிடலாம், இனிமே அவன் வந்தாலும் அவனை நம்ம சேர்த்துக்க வேணாம், நம்ம மூணு பேரும் ஒன்னாவே இருக்கலாமா, ஒரே குடும்பமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மௌலிக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. நீங்க உண்மையாவே நீங்க ரெண்டு பேரும் குணாலோட அம்மாவும் பாட்டியும் தான். ஆனா எனக்கு வந்து இவ்வளோ ஆறுதலா இருக்கீங்க. உங்களோட பையன் தப்பு பண்ணான்னு தெரிஞ்சதும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாம இப்பவும் நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க. நீங்க ரெண்டு பேரும் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. இங்க வந்து அந்த குணால் சொல்றான், இனிமே நம்ம ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது, நம்ம சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவளை ஹக் பண்ணிக்கிறான். அதே சமயம் இங்க மௌலியை காட்டுறாங்க. நான் வந்து இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல கண்டிப்பா வந்து சைன் போட தான் போறேன். இனிமே அந்த குணாலிங்கிறவன் என்னோட லைஃப்ல இல்லவே இல்லை. அவன் என்ன என்ன வந்து டிவோர்ஸ் பண்றது, நான் வந்து அவனை டிவோர்ஸ் பண்ணி என்னோட வாழ்க்கையை விட்டு தூக்கி எறிய போறேன் அப்படிங்கிற மாதிரி மாசா சொல்றா. அந்த சீனை அப்படியே கட் பண்ணி இங்க நந்தினி குணால தான் காட்டுறாங்க. குணால் வந்து சொல்லிட்டு இருக்கான், பல வருஷம் கனவு இப்ப நம்மளுக்கு வந்து நிறைவேற போகுது, இதே கோயில்ல நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண ட்ரெஸ் எல்லாமே எடுத்துட்டு வந்து அவள்கிட்ட கொடுக்குறான். அதை பார்த்து அவளுக்கும் பயங்கரமா ஹாப்பியா சந்தோஷமா இருக்கு. அதே கோயில்ல அவங்க ரெண்டு பேரும் கல்யாண உடையில ஐயர் மந்திரத்தை சொல்ல இங்க குணால் வந்து நந்தினியை கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்கான். இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவ என்னத்தான் வீராப்பா சொல்லிட்டாலும் இங்க அவ மனசு கதறதான் செய்யுது. அவ வந்து என்ன பண்றா, குணாலும் அவளும் ஒன்னா இருந்திருப்பாங்கல்ல, அந்த போட்டோ எல்லாத்தையுமே தூக்கி அப்படியே வீசுறா. அவளுக்கு அவ்வளவு கோவம் வருது. அப்படியே அந்த இடத்துலயே கதறி கதறி அழுதுட்டு இருக்கா. இந்த சைடு நந்தினி நெத்தியில குணால் வந்து குங்குமத்தை வைக்கிறான். அதே சமயம் மௌலி வந்து அவன் நெத்தியில இருக்கிற அந்த குங்குமத்தை அழிக்கிறா. அதே மாதிரி குணால் வந்து நந்தினி கழுத்துல தாலி கட்டுறா. இவ வந்து அவளோட தாலியை எடுத்து குப்பையில வீசி அந்த போட்டோஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்த எல்லா மெமரிஸ் எல்லாத்தையுமே டஸ்ட்பின்ல போட்டு ஒண்ணு விடாம அப்படியே வந்து நெருப்புல போட்டு எரிச்சிட்டு இருக்கா. அது எரிக்கும் போதே அவளுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அந்த டிவோர்ஸ் பேப்பரை பார்த்து அப்படியே கதறி கதறி அழுதுட்டு இருக்கா. இங்க எதை பத்தியுமே வந்து கவலைப்படாம அந்த குணால் பைய வந்து நந்தினியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்கே வந்து அழைச்சிட்டு போயிடுறான். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா நந்தினி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எவ்வளவு கனவு கண்டிருப்போம். அந்த கனவுக்கு நடுவுல ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு. ஆனா அது எல்லாமே சரியாயி இப்ப வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம். இந்த ஊர் உலகம் முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான். இப்பதான் நம்மளோட புது வாழ்க்கைய ஒன்னா நம்ம தொடங்க போறோம். I'm so happy அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். இவளும் ஆமாங்க, என்னோட லைஃப்ல கிடைச்ச பெரிய கிஃப்ட்னா அது நீங்க தான். நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சாங்க. அப்படி இருந்துமே அந்த கடவுளே நம்மளை ஒண்ணு சேர்த்துட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இவ பேசிட்டு இருக்கா. அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் அந்த பெட்லயே அந்த இடத்துலயே ஒண்ணு மண்ணா இருந்துடுறாங்க. இது என்ன உங்களுக்கு புதுசா என்ன, ஏற்கனவே ஆஹ் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு தடவை இருந்திருப்பாங்க இல்லையா, அதே சீன் தான் இங்க போயிட்டு இருக்கு. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் இங்க காட்டுறாங்க. பாட்டியும் மாமியாரும் பேசிட்டு இருக்காங்க. மௌலியை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டு, அவ என்னதான் இந்த முடிவை எடுத்து இருந்தாலும் எனக்கு என்னமோ வந்து தோணுது, அவ மனசுல வந்து ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும், அவ வாழ்க்கை இப்படி போயிடுச்சே அத்தை, அதுக்கு நம்மளும் ஒரு காரணமே, நம்ம வந்து குணால கல்யாணம் பண்ணி வச்சதுனால தானே அவ வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு மௌலியும் வந்துடுறா. அவ வந்து இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் இவ்வளவு சோகமா இருக்கீங்க, நான் ஹாப்பியா தான் இருக்கேன், என்ன நினைச்சு நீங்க ரெண்டு பேரும் வருத்தப்பட வேணாம் அப்படின்னு சொல்ல, இந்த பாருமா மௌலி, எனக்கு நல்லாவே தெரியும் குணால் வந்து உனக்கு பண்ண துரோகத்துல நீ மனசுடைஞ்சு போயிருக்கன்னு நல்லாவே தெரியும், ஆனா என்ன வெளியில காட்டிக்காம நீ மனசுல எல்லா கஷ்டத்தையுமே பூட்டி வச்சிருக்க, அழுதுடுமா, நல்லா வந்து உன் மனசை விட்டு அழுதுடு, அப்பதான் உன் கஷ்டம் எல்லாமே வந்து தீரும், உன்னோட குழந்தைக்காகவாது நீ வந்து சிரிச்ச முகத்தோட எல்லா விஷயத்தையும் தூக்கி எறியத்தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவளும் அழுதுட்டு சொல்றா, ஆமா இதுதான் என்னோட கண்கள்ல இருந்து வர கடைசி கண்ணீரா இருக்கும், இனிமே அந்த குணால நினைச்சு நான் கொஞ்சம் கூட அழ போறது இல்லை, என்னோட குழந்தை இருக்கு, அப்புறம் என்னோட ஃபேமிலி, நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, இதுக்கப்புறம் என்ன வேணும், இன்னைக்கு தீபாவளி, நம்ம இந்த மாதிரி ஃபீலிங் பண்ணி கஷ்டமா இருக்கக்கூடாது, அதனால வாங்க செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பட்டாசுலாம் வெடிச்சு ரொம்ப அழகா செலிப்ரேட் பண்றாங்க. இங்க அப்படியே நந்தினியை தான் காட்டுறாங்க. அவளுக்கு வந்து கல்யாணம் ஆகி தலை தீபாவளி இல்லையா, அதனால அது ரொம்பவே அழகா செலிப்ரேட் பண்ணுங்கிறதுக்காக அழகா ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு வீடு முழுக்க விளக்கெல்லாம் ஏத்தி வச்சுட்டு குணால அப்படியே ரொமான்டிக்கா பார்த்துட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேசி சிரிச்சுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா பட்டாசுலாம் வெடிச்சு அவங்களோட தலை தீபாவளியை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஹாப்பி எண்டிங்கோடயே இந்த டிராமாவை முடிச்சுக்கலாம். ஒரு நிமிஷம், நந்தினி குணாலுக்கு தான் இது ஹாப்பி எண்டிங். ஆனா நம்ம மௌலியோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இது ரொம்பவே சேடான எண்டிங் தான். கவலைப்படாதீங்க, இதுக்கு அப்புறம் தான் மேட்ரே இருக்கு. அட ஆமாங்க, நம்மளோட மௌலி வந்து மூவ் ஆன் ஆகி அவளுக்கு அழகான ஒரு பெண் குழந்தையும் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தடுத்த எபிசோட் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்க போகுது. ஸோ மறக்காம எல்லாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ட்ராமாவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. அப்புறம் இன்னொன்று விஷயத்தையும் சொல்லி ஆகணும். எனக்கு வந்து இன்னைக்கு சுத்தமாக உடம்பு சரியில்லை. பட் இருந்தாலும் உங்களுக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு voiceover கொடுத்து drama வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அடுத்தடுத்த எபிசோட்ஸ் வந்து கரெக்டான டைமிங்கில் டெய்லி வருமானு எனக்கு தெரியலை. என்னோட உடம்புக்கு சரியானதுக்கு அப்புறமா நான் வந்து கண்டிப்பாக வந்து டெய்லி போடுறதுக்கு பார்க்குறேன். அதனால என்னோட சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை எப்போவுமே கொடுங்க. Thanks for வாட்சிங். Bye friends.